ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் செஞ்சுருக்கோம். அதுதான் பன்னீர் பீஸ் மசாலா. இதை மட்டர் பன்னீர் மசாலான்னு கூட சொல்லுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செஞ்சேன்னு பார்க்குறேன். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஃப்ரோசன் பன்னீர். அதில் ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா, அதனால அதை நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு ஃப்ரோசன் பன்னீர் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரை பண்ணதை தனியாக வச்சுக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நான் இன்னைக்கு வந்துட்டு மூணு பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் காரமே இல்லாத காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே பேனில் இப்போ நம்ம அரைச்சி வதக்குனதை எல்லாத்தையும் வந்துட்டு அரைச்சிக்க போகிறோம். அரை வச்சு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரம் இருக்காது, ஜஸ்ட் வெறும் கலர் மட்டும் தான் கொடுக்கும். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த சாம்பார் மிளகாத்தூள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஏன்னா ஏற்கனவே நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது காரம் இல்லைன்றதுனால நான் கொஞ்சம் கா சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையே கலந்து இதில் ஊற்றிடலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துருக்கேன், லைட்டாக இனிப்பு சுவைக்காக. நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க பன்னீரும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஃப்ரோசன் பட் பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். பன்னீரும் பட்டாணியும் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு வேக வைப்போம். அந்த கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த பதத்துக்கு நம்ம வந்துட்டு அதை வேக வச்சு எடுத்துக்குவோம். மூடி போட்டு லோ சிம்ல அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேகட்டும் நல்லா. பாருங்க, கிரேவி திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா விட்டுருங்க.
கடைசியாக ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு சர்வ் பண்ணலாம். சப்பாத்திக்கு பரோட்டாக்கு அட்டகாசமாக இருக்கக்கூடிய மட்டர் பன்னீர் மசாலா தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.